Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what.
புகழடையும் முன்னர் பிரபலங்கள் பார்த்த கடினமான வேலைகள். வலி இல்லாமல் பலன் அடைய முடியாது என்பார்கள். இதற்கு சான்றாக புகழடையும் முன்னர் பிரபலங்கள் பார்த்த கடினமான வேலைகள் பற்றி காணலாம். உழைப்பால் உயர்ந்தவர்கள்தான் நிலையான வெற்றியை சமூகத்திலும் நிலையான இடத்தை மக்கள் மனதிலும் பெற்றுள்ளனர். இது சினிமா நட்சத்திரங்கள் என்று மட்டுமல்லாமல் உலகில் பல்வேறு துறைகளிலும் தடம் பதித்த அனைவருக்கும் பொருந்தும். வலியே இல்லாமல் உடற்பயிற்சி செய்தால் சிங்கிள் பேக்குடன் தான் திரிய வேண்டும். வலியை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப உழைப்பவர்களால் மட்டும்தான் சிக்ஸ் பேக் வைக்க முடியும். இந்த வகையில் இன்று உலக புகழ் பெற்று காணப்படும் பிரபலங்கள் முன்பு செய்த கடினமான வேலைகள் இதோ. நவாசுதீன் சித்திக் வேதியியலாளராக வேலை செய்தவர். அக்ஷய் குமார் சமையல்காரர். போப் பிரான்சிஸ் பவுன்சராக வேலை புரிந்தவர். பாரக் ஒபாமா ஐஸ்கிரீம் விற்பனையாளர். அர்ஷத் வர்ஷி அழகு சாதன விற்பனையாளர். ஜான் ஹம் பான் ஸ்டார்களுக்கு உடை உடுத்தி விடுபவராக வேலை பார்த்தவர். ஜார்ஜ் க்ளூனே இன்சூரன்ஸ் விற்பனை. ரன்தீப் சிங்கா ஹூடா உணவு விடுதி பணியாளர். John Abraham media planner. கல்கி கோயின்ஸ்லின் உணவு விடுதி பணியாளர். மடோனா டோன் பணியாளர். ஜெரார்டு பட்லர் வழக்கறிஞராக பணியாற்றியவர். ஹக் ஜேக்மேன் பார்ட்டிகளில் கோமாளி வேஷம் போடுபவராக இருந்துள்ளார். போமன் இரானி உணவு விடுதி பணியாளர். ரஜினி, அஜித், அம்பானி என இன்னும் நிறைய பேர் கடினமான பாதையை தாண்டி வந்து சாதித்தவர்கள்தான். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.